Hello friends, welcome to Lora kitchen. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீட்டில் பலாக்கொட்டையும் முருங்கைக்காவும் இருக்குது. அதை வச்சு சிம்பிளான ஒரு குருமா பண்ணிடலாங்க. அதுக்கு ஒரு பேன் வச்சு ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டிருக்கோம். கடுகு பொரிஞ்சோன்னா நறுக்கி வச்சு முருங்கைக்காய் பலாக்கொட்டையும் சேர்த்துக்கிட்டோம். இது கொஞ்சம் எண்ணெயில் நல்லா வதங்கிட்டு இருக்கட்டுங்க.
அரைக்கிறதுக்கு தேங்காய், ஒரு தக்காளி, நாலு பல்லு பூண்டு சேர்த்திருக்கேன். இப்போது ஒரு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்திக்கலாம்.
இப்போ இது எல்லாத்தையும் நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இது நாம் வதக்கி வச்சுருக்க காய் கூட சேர்த்திக்கலாங்க. அரைச்சி வச்ச விழுது காயோடு சேர்த்து நல்லா கலரி விடுவோம். நல்லா கலரி விட்டுட்டு மிக்ஸி ஜாரில் கழுவி இந்த குருமாக்கு தேவையான தண்ணி சேர்த்திக்கலாங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலக்கி விடுவோம். நல்லா கலந்ததுக்கப்புறம் இந்த குழம்புக்கு தேவையான மசாலாவை நம்ம சேர்த்திக்கலாம். பாருங்கள், ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்திக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா கலரி விட்டுடலாம். அதுக்கப்புறம் மல்லித்தூள் சேர்த்திக்கலாங்க. மல்லித்தூள் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா கலரி விடுவோம். நல்லா கலக்கி விடும்போது நமக்கு ஒரு நல்ல ஸ்மெல் வரும். இந்த குருமாவுக்கு சூப்பரான ஒரு ஸ்மெல் வரும். இப்போ இந்த குருமாவுக்கு தேவையான கல்லுப்பு சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு மறுபடியும் நல்லா கலரி விட்டுடலாங்க. இப்போ நமக்கு குருமா ரெடி. நான் காலையில் வீடியோ எடுக்க மறந்துட்டேன், சாயங்காலம் தான் எடுத்தேன். சாயங்காலம் குருமாவும் ஆம்லேட்டும் போட்டிருக்கோம் சாப்பிட்றதுக்கு. அதுதான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.